It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இன்னோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு சண்டையை வந்து பார்க்க முடியுது. ஸோ அமித்துக்கும் எஃப்ஜேக்கும் இடையில வந்து ஒரு சண்டை. ஸோ என்னமோ எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க, கெஸ்டெல்லாம் போயிடுறாங்க போல். ஸோ அப்போது வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சொல்கிறாரு, என்னோட கருத்தை வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி, அங்கே போய் சொல்லுங்கள், என்ன ஜோக் காமிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜே வந்து சொல்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்துட்டு அமித் வராரு. ஸோ அமித்தை வந்து நல்ல வேஷம் போட்டுட்டு நீங்கள் எதுக்கு இங்கே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன நல்ல வேஷம், எதுக்காக அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, காலையில் யார் ஐடியா கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு. அதுக்கு அமித் சொல்கிறாரு, நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது வந்து ஏன் கெஸ்ட் முன்னாடி வந்து அதை சொல்ல வேண்டியதானே, மனசாட்சி இருந்தால் அதை சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அவங்க சொல்லும் போது வந்து thank you தேங்க்யூன்னு சொல்கிறீங்களா, அது எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா எனக்கு உண்மையிலேயே சத்தியமாக மறந்து போச்சு, இல்லைனா நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு. அப்போனா நீங்கள் பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்ல, அது என்னோட பர்சனல் விஷயம் நான் கேட்குறது அப்படின்னா, அப்போ பர்சனல் விஷயம் தான் எதுக்கு பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அமித் வந்து சொல்ல, என்னோட பர்சனல் விஷயம் வந்து அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சொல்லும் போது நான் ஏதாவது சொன்னால் நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், அது என்னோட பர்சனல் விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு சண்டை போகுது. ஸோ என்ன அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து தெரியல. ஏதோ ஒரு ஐடியா வந்து எஃப்ஜே கொடுத்துருப்பார் போல். ஸோ அதை வந்து கிரெடிட் அவர் எடுத்துக்கிட்டாரா இல்லை என்ன அப்படிங்கிறது லைவ்ல வந்தோடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோமோவில் வந்து சண்டை காட்டுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.